சிவா திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே, அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து ஆன்மீக அடியார்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் குடியாத்தம் தாமோதரன். இன்று நாம் காண இருக்கும் திருக்கோயில் அருள்மிகு குடியாத்தம் கெங்கையம்மன் கோயில். இது வேலூர் மாவட்டத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்ற சிரசு திருவிழா நடக்கும் கங்கையம்மன் கோயில். கவுண்டன்யா ஆற்றின் பக்கத்தில் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலில் ஒவ்வொரு வருஷமும் பார்த்திங்கன்னா வைகாசி ஒன்றாந்தேதி, அதாவது மே பதினஞ்சு சிரசு திருவிழா நடக்கும். இது வேர்ல்டு லெவலில் இந்த கோயிலில் நடக்கிற இந்த சிரசு திருவிழா திருவிழா வந்து ஃபேமஸுங்க. கிட்டத்தட்ட அந்த ஒரு நாள் மட்டும் அஞ்சு லட்சம் பக்தர்கள் கிட்ட வருவாங்க. இந்த தேர் திரு இந்த குடியாத்தம் திருவிழாவுக்கு முன்ன நாள் வந்து தேர் திருவிழா நடக்கும் பதினாலாந்தேதி. பதினஞ்சாந்தேதி கங்கையம்மன் சிரசு திருவிழா நடக்கும். முத்தாலம்மன் கோயிலிருந்து அம்மன் சிரசை எடுத்துகிட்டு ஊர்வலமாக எடுத்துகிட்டு வருவாங்க. வர வழியில் நீட்டுக்குமே அங்கங்கே வேண்டுதலுக்கு தேங்காய் உடைச்சிட்டு வருவாங்க பக்தர்கள். கோயில் உள்ளேயும் ஏகப்பட்ட தேங்காய் உடைப்பாங்க. கிட்டத்தட்ட அன்றைக்கி ஒரு நாளாவே பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு டன்னு தேங்காய் உடைச்சிருப்பாங்க. அந்தளவுக்கு ஃபேமஸான திருவிழா இங்கே நடக்கும். ஈவினிங் வந்து வான வேடிக்கை நடக்கும். அதுக்கும் ஏராளமான பக்தர்கள் வந்து இங்கே பார்த்துட்டு போகிறாங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா அது மாதிரி சு சுற்றி எல்லா ஸ்டேட்லேருந்தும் நிறைய பேர் வராங்க. நீங்களும் வாங்க, மிஸ் பண்ணாமல் இந்த கோயில் நடக்கிற சிறுசு திருவிழாவை பாருங்கள். இந்த கோயில் வரலாறு பார்த்திங்கன்னா, ஜமதக்னி என்ற முனிவர் வந்து ரேணுகாதேவி அம்மையாரை திருமணம் பண்ணியிருப்பார். அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு வராங்க. ரேணுகாதேவி அம்மா பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தினமும் காலையில் எழுந்து விடிகாலம் தாமரை குளத்தில் போயிட்டு குளிச்சுட்டு அங்கே ஆற்று ஓரத்தில் இருக்கிற மணலில் பானை செய்வாங்க. அந்த மணலான அந்த பானையை செஞ்சுட்டு அதில் தண்ணி பிடிச்சிட்டு கொண்டு வருவாங்க பூஜைக்காக, முனிவர் பூஜை பண்ணுறதுக்காக. இது ருட்டீனாக நடந்துகிட்ருக்கும். இது போல் ஒரு நாள் விடியற் காலையில் நீராடுறதுக்கு போகிறாங்க. அப்போ அவங்க நீராடிட்டு இருக்கும்போது அந்த குளத்துல இருக்கிற தண்ணியில் ஒரு கந்தர்வன் ஒருவன் மேலே போயிட்டுருக்கிறது தெரியுது. ரொம்ப அழகாக இருக்கிறதுல அந்த அம்மா அந்த உருவத்தை பார்த்துட்டு மெய் மறந்து அப்படியே நிற்கிறாங்க ஒரு செகண்டு. நின்றுட்டு அதுக்கப்புறம் அவர் கிளம்பிடுறாரு. இந்த அம்மா வந்து பானை மணலில் செய்கிறாங்க. அது வந்து நிற்கல, உடஞ்சி உடஞ்சி போகுது. இந்த விஷயம் வந்து ரொம்ப நேரம் ஆகியும் வரலையேன்னு சொல்லிட்டு நம்ம முனிவருக்கு தெரிய வர அவர் ஞான திருஷ்டியில் அதை பார்க்குறாரு. பார்த்துட்டு இது மாதிரி நம்ம மனைவி வந்து நெறி தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பசங்க நாலு பேர் கூப்பிட்றாரு. பசங்க நாலு பேரில் வந்து அம்மாவுடைய தலையை வெட்டி கொண்டு வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதில் மூணு மகன்கள் வந்து ஒத்துக்கலை. அதில் ஒருத்தர் பார்த்திங்கன்னா நம்ம விஷ்ணுவுடைய அவதாரம் பரசுராமர். அவர் வந்து தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த வேத வாக்கை கருத்தில் கொண்டு அவர் அம்மாவுடைய தலையை வெட்டுறதுக்காக கிளம்பிடுறாரு. இதை தெரிஞ்சுட்டு அம்மா வந்து ரேணுகாதேவி தப்பிச்சு போகிறாங்க. போகும்போது ஃபஸ்ட்டு ஒருத்தர் சலவை தொழிலாளி வீட்டில் போயிட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவர் தேடி கண்டுபிடிச்சி அந்த இடத்துல வரும்போது அங்கிருந்தும் அந்த அம்மா வந்து தப்பிச்சு போயிட்டு ஒரு வெட்டியான் வீட்டாண்ட போயிட்டு நின்றுடுறாங்க. இவர் போயிட்டு அந்த இடத்துல வெட்டுறதுக்கு போகிறார் தலையை. அப்போ அந்த வெட்டியானுடைய மனைவி வந்து முன்னே நிற்கிறாங்க. முதல்ல அந்த அம்மா தலையை வெட்டிடுறாரு. அதுக்கப்புறம் ரேணுகாதேவி அம்மா தலையை வெட்டிட்டு இந்த செய்தியை போயிட்டு தந்தைக்கிட்ட சொல்கிறாரு. அவர் வந்து நம்ம பையன் நம்ம சொல்ல கேட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு என்ன வரம் வேணுன்ற மாதிரி அவர்கிட்ட கேட்குறாரு. உடனே நம்ம பரசுராமர் வந்து என் அம்மா வந்து மீண்டும் உயிர் பெறணும், அதுக்கு அருள் புரிங்கன்ற மாதிரி கேட்குறாரு. சரி, உடனே முனிவர் வந்து தீர்த்தத்தை தராரு. இதை எடுத்துகிட்டு போயிட்டு தலையை ஒன்றா ஒட்ட வச்சு தெளிங்க, உயிர் பெறுவாங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே இவர் போயிட்டு பதட்டத்தில் வந்து ரெண்டு பேர் தலையை மாற்றி வச்சு தண்ணி தெளிச்சிடறாரு. ரெண்டு பேருமே உயிர் பெற்றுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா உடம்பு இந்த மாதிரி இருக்கும், தலை அந்த மாதிரி மாறி இருக்கும். இதை கொண்டாடுறது தான் ஒவ்வொரு வருஷமும் அந்த திருவிழா நடத்துகிறாங்க. நீங்களும் தவறாமல் அந்த திருவிழாவை வந்து கலந்துட்டு அம்மன் சிறுசு ஊர்வலத்தை பாருங்கள். இதே மாதிரி அப்பர் சன்மார்க்க உழவாரப்பணி சார்பாக இந்த கோயிலில் இன்றைக்கி உழவாரப்பணி பண்ணோம். அனைத்து அடியார்களுக்கும் நன்றி. உணவு அளித்த நண்பர்களுக்கும் நிர்வாகத்திற்கும் ரொம்ப நன்றி. சிவா நம. திருச்சிற்றம்பலம்.